நெல்லை அருணா கார்டியாக் கேர் ஆஸ்பத்திரியில் மாரடைப்பு நோயாளிகளுக்கு நவீன கருவி மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இதுகுறித்து ஆஸ்பத்திரி நிறுவன தலைவர் இதய சிகிச்சை நிபுணர் அருணாச்சலம் நிருபர்களிடம் கூறியதாவது: நெல்லை அருணா கார்டியாக் கேர் ஆஸ்பத்திரியில் மாரடைப்பு நோயாளிகளுக்கு கரோனரி தமனியில் எந்தவிதமான அடைப்பு உள்ளது என்பதை கண்டறிய நவீன OCT கருவி மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இதன் மூலம் நோயாளிகளின் கரோனரி தமனியின் அடைப்பு, கரோனரி தமனியின் அளவு மற்றும் நீளம், அகலம் துல்லியமாக கண்டறியப்பட்டு ஆஞ்சியோபிளாஸ்டி முறைப்படி ஸ்டென்ட் வைக்கப்படுவதால் நோயாளிகளுக்கு துல்லியமான சிகிச்சை கிடைக்கும். மற்றொரு முறையில் மாரடைப்பு நோயாளிகளுக்கு கரோனரி தமனியில் தடிப்பு இல்லாமல் இரத்த உறைவு மட்டும் இருந்தால் ஆஞ்சியோபிளாஸ்டி ஸ்டென்ட் முறை இல்லாமல் மருந்து மூலமாக குணப்படுத்தப்படுகிறது. இவ்வாறு அவர் கூறினார். இதில் நிர்வாக இயக்குனர் சொர்ணலதா, இதய சிகிச்சை நிபுணர் விஜேஷ் ஆனந்த், பொது மேலாளர் ராமன், மார்க்கெட்டிங் மேலாளர் மனோகர், முருகன் உடனிருந்தனர்.
என்று சொல்லக்கூடிய ஆப்டிக்கல் கோஹிரன்ஸ் டோமோகிராஃபி என்று சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனேபிள்டு ஆன்ஜியோ கோரிஜிஸ்ட்ரேஷனோட உள்ள இமேஜிங் ஒரு மிஷினை ஃபஸ்ட் டைமாக தமிழ்நாட்டில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கு. இந்த மிஷின் என்ன பண்ணும்னா, இருதய ரத்த குழாயில் உள்ள அடைப்புகளை அதில் எவ்வளோ கால்சியம் படிந்திருக்கு, அந்த அத்ரோஸ்க்ளரோட்டிக் பிளாக் என்று சொல்லக்கூடிய அந்த கொலஸ்ட்ரால் படிவுகளில் எவ்வளோ கொலஸ்ட்ரால் இருக்குது, எவ்வளோ கால்சியம் இருக்குது, எவ்வளோ லென்த்துக்கு அடைப்புகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் துல்லியமாக இன்ஃப்ராரெட் கதிர்கள் மூலமாக எடுத்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அனாலிசிஸில் ஃபுல்லாகவே நமக்கு கொடுத்துரும். ஸோ அதை வச்சுட்டு நம்ம பண்ணும்போது, ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணும்போது ஸ்டென்ட்டோட சைஸ் எவ்வளவு, டயமீட்டர் எவ்வளவு என்பதையும் முடிவு பண்ணி, கால்சியம் அதிகம் இருக்கக்கூடிய ரத்த குழாய்களுக்கு வந்து ஸ்கோரிங் கட்டிங் பலூன் இல்லாட்டி ரோட்டாபிளேட்டர் போன்ற கால்சியத்தை பிரேக் பண்ணக்கூடிய கேட்ஜெட்ஸை யூஸ் பண்ணி அதை நல்லா நம்ம விரிச்சு விட்டு, ரத்த குழாயை விரிச்சு விட்ட பிறகு ஸ்டென்டிங் பண்ணோம்னா நல்ல சக்ஸஸ் ரேட் இருக்கும். அந்த ஸ்டென்டிங்கோட லென்த், சைஸ் எல்லாத்தையுமே இது டிசைட் பண்ணும். ஸ்டென்டிங் பண்ணி, டயலிட்டேஷன் பண்ணி, போஸ்ட் டயலிட்டேஷன் பண்ணி, அந்த ஸ்டென்ட் வந்து ரத்த குழாயோட நல்லா அப்போஸ் ஆகிருக்கா, நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகிருக்குதா, விரிவடைந்திருக்காங்கிறதையும் திரும்ப ஒரு தடவை ஆஞ்சியோபிளாஸ்டி ஸ்டென்ட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த OCT என்ற இன்ஃப்ராரெட் கதிர்கள் மூலம் நம்ம உள்ள படம் பிடிச்சி பார்த்துக்கலாம். ஸோ டிஸ்டல் எண்ட் ஆஃப் ஸ்டென்ட்டில் எது டிசெக்ஷன் இருக்கா, நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகிருக்குதா, மற்றபடி அப்போஸ் ஆகிருக்காங்கிறத பார்த்துட்டோம்னா, சைட் பிரான்ச்சஸ்லாம் நல்லா இருக்குதாங்கிறது தெரிஞ்சிட்டோம்னா பேஷண்ட்ஸ்க்கு அந்த success rate, long term success rate 95 to 97% இருக்கும். மற்றும் இந்த இன்னொரு இதில் என்ன அட்வான்ஸ்மெண்ட்னா, 70-75 வயதுக்குள்ளவர்கள் அதிக கால்சியம் படிந்த ரத்த குழாய்களை பண்ணுறது, பைஃபர்கேஷன் ஸ்டென்டிங் என்று சொல்லக்கூடிய ரெண்டாக பிரிந்து போகிற ரத்த குழாய் அடைப்புகள், லெஃப்ட் மெயின் ஸ்டென்டிங் என்று சொல்லக்கூடிய மெயின் ரத்த குழாய் LAD.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.